எதுவும் தேவைன்னா கட்டாயம் சொல்லிவிடுங்க. சரி. எக்கச்சக்க மக்கள் குடும்பங்கள் வந்து இதில் வந்து இந்த இடத்துல இருக்கிறேன். இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. மரம் முறிந்து விழுந்து இங்கே இருக்கிற வீட்டு அரசாங்கத்தால் கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகள் இந்த இடத்துல இருக்கு. தான் அந்த வடிகால் அமைப்புக்கு செய்து கொண்டு பெரிய மரம் வந்து வேரோட கிளம்பி இருக்கு. கிளம்பி கணக்கு இடங்களை யாழ்ப்பாணத்தில் விழுந்திருக்கு. கொஞ்சம் சீரியஸ் ஆயிட்டா என்ன தண்ணி கூட வந்தபடியா எவ்வளவு வேலை அடிக்குது. கொடியங்களை விளையாடுறாங்களா? கடற்கரை அண்டின பகுதிகளில் சரியான ஒரு காற்றொண்டு அடிக்குதோ. ஓ ஓப்பா சரி. ஓ ஓ அலைகள் எல்லாம் ஆக்ரோஷமா தான் அடிக்குது. ஓ வணக்கம் எல்லாருக்கும். இந்த புயலின் தாக்கம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து நாலாவது நாட்கள் வந்து விடிய காலமாக வந்து பெரிய மழையாண்டில்ல மழை வந்து சின்னனா தூறி கொண்டிருக்கு. ஆனால் காற்று வந்து அடிச்சு கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. பருத்தித்துறையிலேருந்து சாவகச்சேரி, மன்னர், மற்றது முல்லைத்தீவு போகிற எல்லா இலங்கை போக்குவரத்து சபைன்ற பஸ்களும் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளதுன்றதை வந்து அறிவிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து யாழ் மாவட்டத்தில் இந்த புயலின் தாக்கத்தால் வெள்ளம் ஏற்பட்டு வந்து பத்தொன்பதனாயிரத்தி அஞ்சூற்றி அறுபது குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒரு பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும்ன்றதையும் வந்து அறியக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூன்று வீடுகள் வந்து முற்றாக சேதமடைந்து உடைந்துள்ளது. அதோட நூற்றி அறுபத்தி ஒரு வீடுகள் வந்து பகுதியளவாக வந்து சேதமடைஞ்சிருக்கிறதையும் வந்து தரவுகள் வந்து குறிப்பிடுது. இன்றைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் வந்து இந்த தகவலை வந்து நாங்கள் உங்களுக்கு தர்றோம். அதோட இப்போ முதலாவதாக வந்து நாங்கள் வந்து அந்த மண்டபங்களில் நேற்று கொடுத்துருப்போம். மண்டபங்களில் வீடுகளுக்கு வெள்ளம் போய் மண்டபங்கள் சனசமூக நிலையங்களில் தங்கி இருக்கிற மக்களுக்கு வந்து உணவு தேவைன்றது முக்கியமான விஷயங்கள் நேற்று கொடுத்துருப்போம். அதோட இன்றைக்கு விடிய இப்போ முதலாவது வேலையாக வந்து நேற்று கதைச்சிட்டு வந்த மண்டபம், அதாவது மல்லாகத்தில் ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு போயிட்டு அவன் விடிய உணவு தேவையை பூர்த்தி செய்துட்டு அடுத்ததாக வந்து யாழ்ப்பாணத்தில் என்னெல்லாம் இன்றைய நிலவரங்கள் எப்படி இருக்குன்றதை வந்து அப்படியே இந்த காணொலியில் தரப்போகிறோம். பக்கத்தில் கயன் வந்திருக்கிறார். எல்லா நாட்டுக்கும் சுற்றிட்டு இங்கே யாழ்ப்பாணத்தில் புயெல்லாம் வந்து சேர்ந்துட்டார்.
வணக்கம் வணக்கம். வந்த உடனே புயல் லைட்டா
வீட்டை வெள்ளமோட வீட்டை எல்லாட்ட வீட்டையும் வெள்ளம், எங்கட வீட்டையும் வெள்ளம். அதோட எங்களோட சொந்தக்கார வீடு வந்து அது முழங்காலுக்கு மேலே தண்ணி வந்து இப்போ அவையிலெல்லாம் வந்து எங்களோட வீட்டை தான் வந்திருக்கணும். அதோட நாளைக்கு முப்பதாம் தேதி வந்து என்னுடைய பிறந்த நாள்.
பிறந்த நாள்
பிறந்த நாள் வளமையாகவே மழைக்குள்ள வர்றது. ஆனால் இந்த முறை வந்து வெள்ளத்துக்குள்ள வர்ற வந்துட்டு இந்த முறை இந்த முறை வந்து
பாப்போம். அது கொஞ்சம் பயனுள்ளதா இருக்குமே நம்புறேன். வளமையா செய்யறதை விட இந்த முறை செய்கிறது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்குது.
அதான் கட்டாயம் அதான் வளமையாகவே ஒவ்வொரு வருஷம் வந்து இந்த பிறந்த நாளுக்கு ஏன் பிறந்த என்றக்காண்டி ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று செய்வோம். இந்த முறை இந்த வெள்ளத்தில் கட்டாயமே எங்களால் முடிஞ்ச உதவிகளை களத்தில் நின்று செய்வோம். இதில் வேறுங்க துப்புரவு பணியாளர்கள் வந்து விரைந்து எல்லா இடம் வந்து குப்பைகளை வந்து அகற்றி கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இந்த அடைத்திருக்கிற காரணம் இந்த வீதிகளில் எறியப்படுற குப்பைகள்லாம். மக்கள் எல்லாரும் விழிப்பாக செயற்படுங்க. இப்போ இதை ஒரு உதாரணமாக வச்சு இனி இப்படி நடக்கக்கூடாதுன்றதை வந்து தெளிவாக இருங்க. மற்றது வந்து நேற்று வடமாகாண ஆளுநர் வந்து தெரிவிச்சிருக்கிறார் வந்து அந்த புதுசாக அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட கட்டிடங்கள் இருக்குதானே, அதுகளால் தான் அந்த தண்ணி வழிஞ்சி ஓடுற வந்து இடைப்பட்டிருக்கு.
தண்ணி வழிஞ்சு விடாமல்
அப்படி கட்டப்பட்ட கட்டிடங்கள் எல்லாத்தையும் வந்து இடிக்க சொல்லி ஒரு உத்தரவையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதையும் இந்த நேரத்தில்
இந்த அளவு சாத்தியமானது. ஏன்னா அப்படி நடந்தால் சந்தோஷம் தான்.
சந்தோஷம்தான். இந்த இடத்துல வந்து நேற்று நாங்கள் போய் இதில் சொல்லிட்டு போனாங்க இன்றைய உணவு வந்து அரேஞ்ச் பண்ணுவோம். அதுக்கான இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம் எல்லாம் பண்ணி கொண்டு முன்னுக்கு இருக்கு.
இதை பிடிங்க மாட்டேன் நம்ம.
இது வந்து ஒரு பாலர் பாடசாலை மல்லாகத்தில் இருக்குது. அந்த ப பள்ளிக்கூடத்தில் எல்லோரும் வந்து நிற்கணும் இடர் காலத்துக்கு. எக்கச்சக்க மக்கள் குடும்பங்கள் வந்து இதில் வந்து குடும்பம் இங்காலையும் பார்த்தீங்கன்னா கணக்கு பேர் வந்து இருக்கணும் இந்த இடத்துல. பிறங்கப்பா இங்கே பாருங்க, இங்கே தான் வந்து எல்லா மக்களும் வந்து இடம்பெயர்ந்து படுத்து இந்த இடத்துல இருக்கிறோம். இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. ஓகே சரி, இதில் வந்து இன்றைக்கு உணவு வசதி செய்திருக்கிறோம். இனி அடுத்த இடத்துக்கு வந்து போகணும். எத்தனை குடும்பங்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கணும்?
இன்னும் குடும்பம் என்றால் நூற்றி பத்து குடும்பம் இப்போ இந்த முகாம் இங்கே இருக்கிறேன். ஃபுல்லாக தண்ணி
ஆ சரி, எத்தனை நாளாக தங்கியிருக்கிறீங்க?
நான் நாலு நாளாக தாங்க.
நாலு நாளாக தங்கியிருக்கீங்க. இப்போ அரசாங்கத்திட்ட இருந்து ஏதாவது உதவிகள் அப்படி வந்ததா?
ஓ, மதிய உணவுகள் கிடைக்கிறது பிரதேச பிரதேச செயலகமூடாக.
ஆ பிறகு ஆ அவையிலே கொண்டாந்து தாரணம்.
ஆ, மதிய சமைத்த உணவு.
சரி சரி. ஆ ஓகே ஓகே. இப்போ இங்கே நீங்கள் சமைக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இல்லை இல்லை இல்லை.
வேறு உங்களுக்கு உடனடி தேவை வேண்டாம் என்ன இருக்குது?
சவுக்கார கட்டிகள், மற்றது சர்பெக்சல், அப்படியான அந்த அப்படியான அந்த உடனே
ஆ சரி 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 ஓகே.
நுழம்பு வலைகள், மற்றது நுழம்பு திரிகள், அப்படியானதெல்லாம் உடனடி தேவையாக இருக்கு.
ஆ ஆ ஓகே.
சின்ன பிள்ளைகள் நிறைய இருக்கிறபடியா மொத்தமாக இருநூற்றி இருநூற்றி எண்பத்தி நாலு பேர் இருக்கிறேன்.
எத்தனை பேர் இருக்கணும் மொத்தமாக? Right right. வேறு இந்த பகுதியில் வேறு இடங்கள்ல யாரும் அப்படி தங்கி நிற்கிறோமா?
கொஞ்சம் தூர தூரம் தான் இருக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே. சரி அண்ணா. சார் நன்றி அண்ணா. பாப்போம். இருநூற்றி சொச்ச பேர் வந்து இந்த பாடசாலையில் வந்து தங்கி இருக்கணும். அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிறார்கள் வந்து அவன் இந்த அவசர தேவையாக வந்து சோப் மற்றது நுழம்பு திரியல் கேட்டவன் அது அதில் ஏதாவது எங்களால் முடிஞ்ச அளவுகள் வேண்டி கொடுப்போம்னு வந்திருக்கிறோம்.
இதில் வந்து நுழம்பு திரிகள் கேட்டிருந்தவ, நுழம்பு திரிகள் கட்டாயமே தேவை. இடம்பெயர்ந்திருக்கேன் அந்த மாதிரி ஸ்கூலில். இதில் வந்து சோப்புகளும் தேவைப்படுது. இந்த இதில் போடணும், லைப்ரரியில் போடுங்க. இதில் வந்து வேண்டிய தீப்பெட்டியும் போ போட்டு விடுங்க.
ஒரு பொட்டியை போட்டு
பன்னெண்டு அப்புறமா ஒரு பேக்கில் போட்டு விடுங்க. தேவையான நேரத்தில் இந்த அவசிய உதவிகள் செய்ய வேண்டியிருக்கும். இன்னும் ரெண்டு மூணு நாளுக்கு பிறகு இதெல்லாம் தேவையில்லை. இப்போ கட்டாயமே வந்து விடிய காலமாக வந்து பெருசாக கடைகளும் திறந்து இருக்கையில் அப்படி என்ன நாங்கள் அந்த பாடசாலையிலேருந்து கன தூரம் தள்ளி இருக்கிற கடைக்கு தான் இப்போ போய் வேண்டிட்டு திரும்ப அதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். கட்டாயமே இந்த நுழம்புன்றது வந்து பெரிய ஒரு பிரச்சனை. நாங்கள் வீட்டை இருந்தாலே வந்து இப்போ நுழம்பு தொல்லை அதிகமாக இருக்குது. ஒரு இடத்துல கட்டாயமே ஆக்கள் இருக்க வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். பிறகு வெள்ளத்தை பார்த்து பிறகு டங்கு, மலேரியா அந்த மாதிரி நோய்களும் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அவசர தேவையான பெட்ஷீட், நுழம்பு திரி, சோப்புகள் எல்லாமே வந்து கட்டாயம் தேவை. அதை அண்ணா இதில் நுழம்பு திரி, சோப்புகள் கிடக்கு, பன்னெண்டு இதெல்லாம் கிடக்கு. எதுவும் தேவையான கட்டாயம் சொல்லிவிடுங்க. சரி, நன்றி. சரி, ஆ ஓகேண்ணா, ஓகே, சந்திப்பா. இதில் வந்து அவைகள்ட்ட கதை கேட்க சொன்னால் வந்து இதுக்கு பக்கத்தாலேயே வந்து இன்னும் ஒரு ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும் வேண்டாம். அவைகளுக்கு தேவையான பான் வந்து வேண்டணும். நாங்கள் கொண்டு வந்து இங்கே எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டோம். இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம். நான் நினைக்கிறேன் பான் போட போட உடனே முடியுது போல. என்னக்கா கூடுதலாக?
Tamil நிற்கணும் காவல் அந்த இவைக்கு பாதிக்கப்பட்டவைக்கு வனுக்கள் காவல் நிற்கிறாங்க.
ஓ ரைட் ரைட் ரைட். பாதிக்கப்பட்ட ஆட்களுக்காண்டி உடனே உடனே இந்த பான் தான் உடனே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் யாழ்ப்பாண டவுனுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெருசாக மழையே இல்லை. யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு விடியலேருந்து பெரிய மழைகள் ஒன்றுமே பார்க்க முடியாமல் இருக்குது. ஆனால் இன்னுமே அந்த மப்பான காலநிலை ஒன்று இருந்தோன்னு தான் இருக்குது. குளிர் காற்று அடித்து கொண்டு தான் இருக்குது. இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக வந்து சூரிய சூரியனையும் சூரிய வெளிச்சத்தையும் வந்து பெருசாக காண முடியாமல் இருக்குது. எப்போ வெயில் இருக்குமென்று பார்த்து கொண்டிருக்கணும். ரெண்டு நாட்கள் வந்து மழை இல்லாதபடியாக வந்து கொஞ்சம் பரவாயில்லை. தண்ணிகள் வந்து வடிஞ்சு மக்கள் வந்து அன்றாட வேலைகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. டவுன்லேயும் இப்போ இன்றைக்கு தான் ஆக்களை கொஞ்சம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இப்போ யாழ்ப்பாண டவுனினூடாக போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அந்த சின்ன கடை என்ற பகுதியில் நிற்கிறோம். இதில் பாருங்கள், இதில் ஒரு மரம் முறிந்து விழுந்து இங்கே இருக்கிற வீட்டு மதில் வந்து இவ்வளோதுக்கு உடைஞ்சிருக்கு. இந்த பகுதியில் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, வெட்டி போட்டிருக்கணும்.
தொழிலுக்கு போயிட்டா போறீங்க பாருங்க. ஐயா வந்து இந்த பண்ணை கடற்கரையில் நிற்கிறேன் பாருங்க. இதில் வந்து கடல் அலைகள் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது. வளமையாக இருக்கிறத விட வந்து காற்றால் வந்து இங்கால அலை அடிச்சு கொண்டிருக்கு. அதோட இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால கரையில் நீர்மட்டம் அதிகரிச்சிருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. வளமையாக இதுல இருந்து ஒரு ரெண்டு அடி கிட்ட நிலம் தெரியும். அதுக்கு பிறகுதான் தண்ணி இருக்கும். வந்து அதில் கல்லுகள் போட்டிருக்கு, அது மட்டும் வந்து நிலம் இருக்கும். இப்போ வந்து தண்ணி அதிகரிச்சிருக்கு. இந்த மட்டம் இருக்கு தானே, இந்த மட்டத்தை விட தண்ணி அதிகரிச்சா வந்து இங்கால வீதி வீதிகளையும் வந்து மேவி பாயும். அலைகளோட சீற்றம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு இந்த பண்ணை கடற்கரையிலேயே கூட. இந்த அலையிலையும் வந்து கடல் தொழிலுக்கு வந்து போயிட்டு தான் போயினோம். இதை பாருங்க, இதில் வடிவா பார்க்க தெரியுது. இந்த அலைகள் வந்து அடித்து வந்து தண்ணீர் வீதிக்கு வருது. இது வந்து யாழ்ப்பாணம் பண்ணைக்கு அருகாமையில் இருக்கிற வீதி. இந்த வீதி வளமையாகவே பிரச்சனை தான். ஆனால் இந்த வெள்ளத்துக்கு இன்னுமே பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் காரைநகர் போகிற வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். இதில் இந்த வீதியில் கரையில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த உரபேக்கில் குப்பையில் கட்டி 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 இங்கால எல்லாருமே போட்டிருக்கணும். இதுகள் வந்து இன்னுமே அகற்றப்படவில்லை. இந்த குப்பையெல்லாம் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. நான் போன காணொலியிலேயும் சொல்லியிருப்பேன். என்னன்னு சொல்கிறது, அதை கட்டுப்படுத்தவே முடியாமல் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து புதுசாக போட்டிருக்கும் போல இருக்குது. இந்த கரை முழுக்களுமே வந்து எக்கச்சக்க குப்பைகள்லாம் இதெல்லாம் இப்போ நீரெல்லாம் வந்து மிதந்து வந்து எல்லாட்ட வீடுகள் கால்வாய்கள்லையும் போய் அடைச்சிருக்கு. பிரதான காரணம் இது அதில் ஒன்று அடங்கும். இப்போ லைட்டாக ஒரு காத்தொண்டு அடித்து கொண்டு தான் இருக்குது. மழையும் சின்ன தூறல் ஒன்று தான் தூறி கொண்டு இருக்கு. இனியாவது எல்லாரும் விழிப்பாக செயற்படுவோம். இதுக்கு நாங்கள் முழுக்க முழுக்கவுமே வந்து உத்தியோகத்தர்களை பழி சுமத்தவில்லை. மக்களின் பொறுப்பும் கூட நாங்களும் ஒரு பொறுப்பாக செயற்பட்டு வேண்டிய காலம் இது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் வந்து குடியிருப்புகள் இருக்குது. அரசாங்கத்தால் கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகள் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடமே வந்து ஃபுல்லாக வெள்ளத்தால் மூழ்கி இருக்குது பாருங்க. அந்த அதுல எல்லாம் வந்து வீடுகள்லாம் இருக்குது. வீடுகளுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிட்டு இந்த குடும்பங்கள் எல்லாருமே வந்து இங்கால இருக்கிற மண்டபத்தில் இருக்கணும். முழுமையாக இங்காலையும் தண்ணி போயிட்டு இங்கால கரையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வயல் நிலங்கள். இந்த வயல் நிலங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் வந்து நீர் போயிருக்கு. இந்த முறை விளைச்சல் என்ன மாதிரி வரப்போகுதுன்றே தெரியாமல் இருக்குது. ஏன்னா வந்து பிரதானமாக இந்த விளைச்சல் வந்து மழையை நம்பி செய்யப்படுற ஒவ்வொரு வருஷமும் மழையை நம்பி இந்த விளைச்சல் வந்து பிரதானமாக செய்யணும். ஆனால் இந்த முறை வந்து இந்த வெள்ளத்தால் வந்து இந்த விளைச்சலே அழிய போகுதுன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து தண்ணி இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு மழையும் காற்று பண்ணால் பயிர்கள் எல்லாம் வந்து நிலத்தோட படுத்துரும். இந்த வீதியால் வளமையாக போய்க்க இந்த ரெண்டு மரங்களையும் வந்து பச்சை பசையிலண்டு வயல்லாம் இருக்கும். இப்போ வந்து அந்த வயல் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கு பாருங்க. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே இந்த வெள்ளம் வந்து விவசாயத்தில் சரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகுது. இனிவரும் காலங்களில் தான் அது இந்த விவரங்கள் வந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நாங்கள் அராலி பாலத்தில் நிற்கிறோம். இந்த பாலம் வந்து முட்டிட்டு அந்த மதகுலா மதகை முட்டி தண்ணி வந்து இங்கால வளைஞ்சு கொண்டிருக்கு. கூடுதலாக அந்த வான்கதவுகள் திறந்து விடணும். ஆனால் அதை மதகு இருக்குது தானே, அந்த சைடு மதகை மேவி வந்து தண்ணி வடிஞ்சு கொண்டே இருக்குது. வளமையாக ஒவ்வொரு மழை காலத்துக்கும் வந்து இந்த இடத்துல வந்து மீன்கள் எல்லாம் பிடிச்சி கொண்டிருப்பினோம். இந்த காரைநகர் வீதி வந்து முதல்ல எல்லாம் பள்ளம் குழியுமா இருக்கும். முப்பது வருஷங்களுக்கு மேலாம போடாமல் இருந்த வீதி. ஆனால் இப்போ மேலால தேரை மட்டும் ஊற்றி இருக்கணும். கொஞ்சம் கடினமாக தான் இருக்கு. ஆனால் முதல் இருந்த விட இப்போ கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி இருக்கு பாருங்க. பெருசாக அந்த துள்ளல்கள் இல்லாமல் வந்து போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு இந்த வீதி. இதுதான் கா காரைநகர் கஜுனா பீச்சுக்கு போகிற பிரதான வீதி. கூடுதலான மக்கள் இந்த வீதி சரியில்லைன்றக்கான மாற்றீடா வந்து சுண்ணாகம் போய் அந்த வீதியூடாக தான் பாரவ. இப்போ கொஞ்சம் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ரோட தூக்கி போடுவோம்.
இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோத்துக்கு வந்து இந்த கண்டல் தாவரங்கள் வந்து வந்திருக்கு. இது மட்டும் தண்ணி ஏறி இருக்கு. நேற்று முந்தநாத்தெல்லாம் வந்து இந்த இஞ்சாலேருந்து தண்ணி வந்து இஞ்சால பாஞ்சு கொண்டிருந்தது. இங்காலே முட்டி இருக்கு பாருங்க. இன்றைக்கு மழை பெஞ்சா வந்து இந்த வீதியை மேவி பாயும். இப்போ நாங்கள் அந்த காரைநகர் போகிற இங்கே இந்த பாலத்தடியில் நிற்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே தண்ணி வந்து நிரம்பி இங்கால வளைஞ்சிருக்கு. இந்த இது மட்டும் வந்து தண்ணி வந்திருக்கு, அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த கடல் தாவரங்கள் எல்லாம் வந்து வீதிக்கு வந்திருக்கு. நேற்று முந்தநாத்தெல்லாம் வந்து இந்த இடத்துல வீதியை மேவி தண்ணி வந்து அங்கால பாஞ்சு கொண்டு இருந்தது. சரியான ஒரு காற்று அடிக்குது. அலைகளும் வந்து இந்த இடத்துல சீற்றமா இருக்கு. கூடுதலா இந்த கடற்கரை அண்டின பகுதிகளில் சரியான ஒரு காற்று ஒன்று அடிக்குதோ. வா, இங்க பாருங்க, குடையே வந்து பிடிக்கலாம தான் இருக்கு. ஓ, சரியான காற்று ஒன்று தான் அடிச்சு கொண்டு இருக்கு. கூடுதலா அந்த டவுன் பகுதிகளில் இருக்க தெரியல, இங்கால கடற்கரை அண்டின பகுதிகளில் சரியான காற்று அடிச்சு கொண்டு தான் இருக்கு. சரி, கரையில பாத்தீங்கன்னா இங்கால நீர் போறக்கூடிய வழிமுறை இல்லைன்னுட்டு இங்கால கரையில இப்பதான் அந்த வடிகால் அமைப்புக்கு செய்து கொண்டிருக்கிறோம். ஜேசிபி மூலியமா இந்த வடிகால் அமைப்பு கிண்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க.
கரையில வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஜேசிபி வச்சு வடிகால் அமைப்பு முறைகள் செஞ்சு இந்த இடங்கள்ல தண்ணிகள் ஓடாம நிக்குது. அதால வந்து
கடல் நீர் வந்து வந்துட்டா ஊருக்கு?
ஒரு கரையில் கரையோரமாக நிற்கிது.
ஆ ஆ ஆ ஆ யாராவது இடம் பெயர்ந்திருக்கணுமா?
ஓ ஓ ரெண்டு மூணு குடும்பம் போடுது.
ஆ, எங்க மண்டபங்களில் இருக்கணுமா இல்லாட்டி மண்டபத்தில்?
மண்டபத்தில் இருக்குங்க.
எந்த மண்டபத்தில் இருக்கணும்?
எங்கேருந்து தெரியல, பார்க்கலாம்.
ஆ, போனால் பார்க்கலாம். இங்கே யாழ்ப்பாணத்தில் கூடுதலான வீதிகள் பெருசாக மேவி பாயல. மன்னார் முல்லைத்தீவு பக்கம் எல்லாம் வந்து பாலங்கள், வட்டுவாகல் பாலம், மற்றது மன்னார் பிரதான வீதி, அப்படியான இடங்கள் எல்லாம் வந்து தண்ணீர் மேவி பாயுது. அது மட்டும் இல்லாமல் ஏனைய பிரதான வீதியிலேயும் வந்து மேவி பாது பாயக்க வந்து அந்த சிறிய ரக வாகனங்கள் இருக்குதானே, சின்ன சின்ன கார்களில் போய்க்க வந்து அந்த கார்களும் வந்து அடித்து செல்லப்படுற காட்சிகளும் வந்து நாங்கள் இணையதளத்தில் வந்து காணக்கூடியதாக இருக்குது. மற்றது இது வந்து பெரிய பாதை, சின்ன வீதியூடாக போய்க்க வந்து புதுசாக வர ஓட்டுநர்களுக்கு வந்து அந்த வீதியின் அடையாளம் தெரியாமல் இருக்கும். சில வேளை வந்து சரிஞ்சு சரிஞ்சு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து கடலுக்குள்ள ஆறுகள் விழுந்து இருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. இந்த வெள்ளத்தின் நேரம் பிரயாணம் செய்கிறவர்கள் கவனமாக இருங்க. சில வேடிக்கைக்காக சில பேர் வந்து எங்கேயாவது ட்ரிப் போகலாம், வெள்ளம் நல்ல கிளைமேட் ரெண்டு போராக்களும் வந்து உங்களுடைய பாதுகாப்புகளை வந்து உறுதி செய்யுங்க. இது வந்து அது வெடிக்கக்கூடிய நேரம் இல்லை, மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய நேரம் இது. இப்போ நாங்கள் இந்த வீதியூடாக நேரடியாக வந்து கீரிமலையை நோக்கி போக போகிறோம். கீரிமலைக்கு போயிட்டு காங்கேசன் துறைக்கும் போயிட்டு அப்படி அங்கே இருக்கிற நிலவரங்களையும் வந்து பார்த்துட்டு வெளிக்கிட போகிறோம். சேந்தாங்குளம் கடற்கரைக்கு வந்துருக்கிறோம் பாருங்க. இதில் எவ்வளவு இந்த அலைகள் வந்து ஆக்ரோஷமாக அடிச்சு கொண்டிருக்கு. மற்றது இந்த வடிகால் அமைப்பு மூலியமாக வந்து ஊருக்குள்ளே இருக்கிற தண்ணிகள் வந்து கடலோட கலந்து கொண்டிருக்கு. முக்கியமாக இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் இதுகள்லாம் வந்து அடைச்சி கலக்க விடாமல் தடுக்கிற இதுகள் இப்போ வந்து நீர் வந்து கடலோட கலந்து கொண்டிருக்கு. இந்த அலைகள் ஆக்ரோஷத்தை பாருங்க. இந்த அலைகள் எல்லாம் ஆக்ரோஷமாக தான் அடிக்குது. ஓ சந்தர்ப்பங்கள்ல கடலுக்கு போறதை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேற நிலவரம் இருக்குன்னு காட்டுறக்காட்டி தான் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள். கடல் உண்மையிலேயே வந்து இந்த காத்து எல்லாத்தோடையும் சேர்த்து சரியான ஒரு ஆக்ரோஷமா இருக்கும். கடல்ல வந்து கவனமா இருந்து கொள்ளுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வீதியின் கரையில இருந்த இந்த பெரிய மரம் வந்து வேரோட கிளம்பி இருக்கு. கிளம்பி இங்கால பக்கம் விழுந்துருக்கு. நல்ல பெரிய மரமாக தான் நின்றுருக்கும். இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பெரிய மரம் தான் இது. இந்த அடி மொத்தத்தையே பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த காற்றால் வந்து சரிஞ்சிருக்கு. இதில் வந்து வெட்டி போட்டிருக்கணும் பாருங்க. இதில் பெரிய மரம் உண்டு. இங்காலயம் வந்து முறிஞ்சிருக்கு கிளைகள் எல்லாம் வந்து அவ்வளோத்துக்கு காற்று அடிச்சிருக்கு. இது வந்து இந்த கடற்கரை அங்கால பக்கம் கடற்கரை என்றபடியாக வந்து இன்னுமே சரியான காற்று அடித்தபடியாக தான் இப்படியான மரங்கள் இங்கே விழுந்திருக்கு. அதுலேயும் ஒரு மரம் ஒன்று கிளம்பி இருக்கு பாருங்க. அப்படி கணக்கு இடங்களை யாழ்ப்பாணத்தில் விழுந்திருக்கு. இங்கால வந்து குடியிருப்புகள் அதுக்குள்ளேயும் வந்து தண்ணி போயிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ நாங்கள் கீரிமலை பகுதிக்கு வந்துக்கிறோம். வழமையாகவே இந்த பகுதியில் வந்து அலைகளின் தாக்கம் சீற்றம் வந்து அதிகமாக காணப்படும். இதுக்கு முன்னால் புரவி புயல், நிசா புயல் ஆண்டுகள் வந்த மூட்டம் வந்து இந்த கடல் வந்து சரியாக கொந்தளித்தது. இந்த கடல் மற்றது பருத்துற கடல் எல்லாமே வந்து பிரதானமாக ஆள்களோட தொடர்பு. நீங்களும் பக்கம் பார்த்தீங்கன்னா கேணிகளையும் குடி குளிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்கணும். இங்கே அலையில பாருங்க, இதில் எவ்வளவு சீற்றமாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா கிரிகைகள் முடிக்கிறக்காண்டி ஆட்கள் வந்துருக்கணும். எப்படி சீற்றமாக இருக்கு பாருங்க. சரியா ஒரு கடல் வந்து கொந்தளிப்பாக தான் இருக்கு இந்த இடத்துல. ஓ, அதில் வந்து இவ்வளோத்துக்கு பாயுது. ஓ ஓப்பா, ஐயோ, இது ரெண்டு நாள் ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மீட்டர் தூரத்தில் ரெண்டு நாள் அலையில தண்ணி வந்து அப்படி அடிச்சிட்டு. கீரிமலை கேணி இந்த இடத்துலையும் வந்து குளிக்கிறதுக்கு தடை செய்திருக்கணும். தண்ணி வந்து சரியாக கூட்டிட்டு மழமையாக வந்து அந்த படியளவுக்கு கீழே தான் நிற்கும். இன்றைக்கு வந்து தண்ணியின் ஆல்பமும் கூட்டிட்டு அதோட இது வந்து நேரடியாக கடலோட தொடர்பில் இருக்கிற கேணி. அதனால் இந்த இடத்துலையும் வந்து குளிக்கிறதுக்கு நிப்பாட்டியிருக்கேன். எப்பயில இருந்தா இந்த குளிக்கிறத நிப்பாட்டியிருக்கு? மூணு நாளாக நிப்பாட்டியிருக்கு. இந்த வெள்ள அபாயத்துக்காண்டி தான் நிப்பாட்டியிருக்கேன். Right right.
ஒரு ஆள் வந்து சீரியஸ், ஒரு ஆள் குதித்து சீரியஸ் ஆகி இப்போ ஹாஸ்பிட்டல்.
ஒரு ஆள் ஒரு ஆள் குதிச்சு சீரியஸ் ஆகிட்டா என்ன, தண்ணி கூட வந்தபடியா? Right right. இதில் வந்து வளமையை விட தண்ணி வந்து எக்கச்சக்க தண்ணி கூடி இருக்கு. அந்த படிக்கு மேலால் நிற்கிது, ஒரு ரெண்டு படிக்கு மேலால் நிற்கிது. அப்போ ஒரு ஆள் வந்து இந்த கேணியில் குதிச்சு சீரியஸாக இருக்கிறாராம். அதனால் இப்போ நீரா நீராடுறதுக்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அதோட கணக்கு சிங்கள மக்களும் வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்வையிடுறதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளோ வேலை அடிக்குது, பொடியங்களை விளையாடுறாங்களா அலையில. ஓ, இது மட்டுமே தண்ணி அடிக்குது. ஓ, ஓ அலைகள் எல்லாம் வந்து சரியான ஒரு சீற்றமாக தான் இருக்கு. ஓ
வல்வெட்டித்துறை போட்டு அடிக்கும்.
கீரிமலை நிலவரங்கள் இப்படித்தான் இருக்கு. சரியான காத்து அலையாக தான் இருக்கு. இப்போ நாங்கள் கேகேஎஸ் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். முதல் வந்து இந்த பாதையால் போகிறோம் நாங்கள். இதில் வந்து தண்ணி நிற்கிறபடியாக வந்து இந்த பாதையால் விட்டுருக்கணும். இந்த நேரம் வந்து குளிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்கணும். பாருங்க அவ்வளோ சீற்றமாக இருக்குது. சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்றைக்கு பார்த்துருப்பீங்க என்னெல்லாம் நடந்ததுன்றதை வந்து. இன்றைய நிலவரம் இப்படி தான் இருக்குது. அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன நடக்குன்றது தொடர்ந்து உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். இந்த வீடியோவை வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நிலவரத்தை பற்றி தெரியப்படுத்துங்க. கணக்கு பேர் வந்து என்ன நடக்கு என்ன நடக்குன்னு தெரியறதுக்கு ஆவலாக இருப்பீங்க. நன்றி.